சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம் ஸ்ரீயப்பதிம் ஸ்ரீ ஷடஜித் ஸ்வயோகாத் யதா ததத்வாத் அனுபூய சாஸ்ய பாஹ்யாத்ய திருஷ்யாம் பரதாஞ்ச ஜானன் பிரேம்ணாஸ்ய தாஸ்யே ஸ்வ மனோனு சாஸ்தி. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியின் முதல் பத்து, முதல் திருவாய்மொழி பதிகம், பகவான் எவ்வளவு பெரியவன்னு உணர்த்தக்கூடிய இந்த பதிகத்தின் நான்காவது பாசுரத்தை இன்றைய தினம் காண உள்ளோம். உங்கள் மனத்திரையை திறந்து கொள்ளுங்கள். திருநெல்வேலிக்கருகே தாமிரபரணி நதிக்கரை ஆழ்வார் திருநகரி திருப்புளியாழ்வார் என்னும் புளியமரம், புளியமரத்தடியில் யோகத்திலே நம்மாழ்வார் எழுந்தருளி இருக்கிறார். நம்மாழ்வார் பகவானை அனுபவித்து அவர் எவ்வளவு பெரியவர் என்பதை நமக்கு பகவானை பற்றி சொல்லிக்கொண்டே வருகிறார் நம்மாழ்வார். ஒருத்தரை எப்ப பெரியவர்னு சொல்லுவோம்? நிறைய நற்குணங்கள் இருந்தால் பெரியவர். முதல் பாசுரம் உயர்வர உயர் நலம் உடையவன். ரெண்டு, ரொம்ப ஆனந்தமயமாய் இருந்தா பெரியவர்னு சொல்லுவோம். ரெண்டாம் பாசுரத்துல உணர் முழு நலம். அதுக்கப்புறம் நிறைய சொத்து வச்சிருந்தா பெரியவர்னு சொல்லுவோம். மூணாவது பாசுரத்துல இளனது உடையன் இது என நினைவறியவன் என்று பாடிட்டார். இப்போ நாலாவது பாசுரம் வந்தது. நாம கேட்டோம் நம்மாழ்வார்ட்ட, நமக்கு உலகியல்ல இந்த விஷயங்கள்லாம் பார்த்து பார்த்து பழக்கம் இல்லையா? நாம சொன்னோம், சொத்தெல்லாம் வச்சிருந்து என்ன பண்றது, அவருக்கு கீழே பணியாற்றக்கூடிய பணியாளர்கள் கூட அவர் பேச்சையே கேட்கலன்னா, யாருமே அவருடைய கட்டுப்பாட்டிலேயே இல்லைன்னா, நிறைய 7 தலைமுறைக்கு சொத்து வச்சிருக்கேன்னு சொல்லி என்ன பிரயோஜனம்? சொத்து வச்சிருக்கிறது பெருசு இல்ல, அதை கட்டி காக்கணும், கட்டுக்கோப்பா வச்சிருக்கணும், தன் கட்டுப்பாட்டில் வச்சு இயக்கணும். அது பண்ணுவாரான்னு கேட்டோம். நம்மாழ்வார் சிரித்தார். பண்ண மாட்டாரா என்ன? அவர் சொத்துகளாக உலகில் உள்ள ஜட பொருள்களும் ஜீவாத்மாக்களும் இருக்கிறார்கள்னு பார்த்தோம் இல்லையா? அந்த எல்லா சொத்தையும் கட்டுப்படுத்துபவனே பகவான் தான். அதை சொல்வதுதான் நாலாவது பாசுரம். நீங்கள் உலகத்தில் எத்தனை மனிதர்களை பார்த்தாலும், எத்தனை விலங்குகளை பார்த்தாலும், எத்தனை பொருள்களை பார்த்தாலும் அவை அனைத்தையும் கண்ட்ரோல் பண்ணி கட்டுப்படுத்துபவன் பகவான். எப்படிங்கிறத பார்த்துருவோமா? அதுதான் நான்காவது பாசுரம். அனுபவிக்க தயாராகுங்கள். அற்புதமான பாசுரம். நாம் அவன் இவன் உவன் அவள் இவள் உவள் எவள் தாம் அவர் இவர் உவர் அது இது உது எது வீம் அவை இவை உவை அவை நலம் தீங்கு அவை ஆமவை ஆயவை ஆய் நின்ற அவரே. நாம் அவன் இவன் உவன் அவள் இவள் உவள் எவள் தாம் அவர் இவர் உவர் அது இது உது எது வீமவை இவை உவை அவை நலம் தீங்கு அவை ஆமவை ஆயவை ஆய் நின்ற அவரே. அதாவது யாரெல்லாம் பெருமாளுடைய கட்டுப்பாட்டுல இருக்காங்கிறத நம்மாழ்வார் தெரிவிக்கிறார். என்னமோ சொத்து வச்சிருக்கவருக்கு கண்ட்ரோல் பண்ண தெரியாதுன்னு நினைச்சிட்டேளா? பெருமாளுடைய கட்டுப்பாடு எப்படி கோலோச்சி நிற்கிறது என்றால், நாம் நம் அத்தனை பேரையும் பெருமாள் தான் கண்ட்ரோல் பண்றார். முதல்ல நாம் என்று குறிப்பிட்டார். ஏன்னா இங்க வியாக்கியானத்துல ரொம்ப அழகா ஈடு என்ற வியாக்கியானத்தில் நம்பிள்ளை தெரிவிக்கிறார், இந்த நாம் என்பது தன்மை பொருள், இதுதான் வந்து மையப்புள்ளி. நாம எந்த இடத்துல இருக்கோமோ இது மையப்புள்ளி. இதை வச்சுதான் அவன் இவன் இதெல்லாம் சொல்ல முடியும். ஏன்னா நாம எங்க இருக்கோம்னு தெரிஞ்சுட்டா இதை பேஸ் பண்ணி நமக்கு தூரத்துல இருக்கவரை அவன்னு சொல்லுவோம், பக்கத்துல இருந்தா இவன்னு சொல்லுவோம். அப்போ அவன் என்றோ இவன் என்றோ தூரமா பக்கமானு கால்குலேட் பண்ணணும்னா நமக்கு ஒரு மையப்புள்ளி இருக்கணும் இல்லையா? எங்கேருந்து தூரம் எங்கேருந்து பக்கம்னு சொல்லணும் இல்லையா? அதனால இந்த பாட்டினுடைய ஃபல்க்ரமா மையப்புள்ளியாக நாம்னு வச்சுட்டார். உங்கள் மனத்திலும் இந்த நாம்ங்கிற சென்டர் பாயிண்ட்டை நிலைநாட்டிக்கோங்க. மனசுக்குள்ள அப்படியே ஒரு வட்டத்தை வரைந்து கொள்ளுங்கள். வட்டத்துக்கு மத்தியிலே இப்ப நாம நின்று இருக்கோம். இப்ப நாம் நம்ம சுத்தி இருக்கிற எல்லா பொருளையும் பார்க்கிறோம், எல்லாத்தையும் பெருமாள் தான் இயக்குகிறார். எப்படி? நாம் நம்மையே பெருமாள் இயக்கி கொண்டிருக்கிறார். நம்மை சுற்றி உள்ள ஆண்கள் எல்லாம் முதல்ல பார்ப்போமே. நாம் நம்மை சுற்றி இருக்கும் அவன் இவன் உவன். இப்ப ஆண்களை எல்லாம் பார்க்கிறோம். அவன் அப்படின்னா தூரத்தில் இருக்கக்கூடிய ஆண்களை அவன் என்று குறிப்பிடுவோம். இவன் பக்கத்துல இருக்கும் ஆண்களை இவன் என்று குறிப்பிடுவோம். தூரத்திலையும் இல்லாம பக்கத்திலையும் இல்லாம கொஞ்சம் நடுவாந்தரமா இருந்தா ஊவன் என்று சொல்வோம். அது அவன்லையும் சேராது இவன்லையும் சேராது, நடுவாந்தரமா இருப்பது ஊவன். அப்போ சுற்றி இருக்கும் ஆண்களை பார்க்கிறோம். அவன்னு தூரத்துல இருக்க ஆணா இருந்தாலும் சரி, இவன்னு பக்கத்துல இருக்க ஆணா இருந்தாலும் சரி, ரெண்டுக்கும் நடுவுல ஊவன்னு இருக்க ஆணா இருந்தாலும் சரி, எல்லாரையும் பெருமாள் தான் கண்ட்ரோல் பண்றார். உடனே நாம கேட்டோம், இல்ல ஆண்களையே பெண்கள் தானே கண்ட்ரோல் பண்றாங்க, அப்ப அந்த பெண்களை பெருமாள் கண்ட்ரோல் பண்றாரான்னு கேட்டோம். என்ன அப்படி கேட்டுட்டேள்? அவள் இவள் உவள் எவள். இப்போ உங்க சென்டர் பாயிண்ட்ல இருந்து சுற்றி இருக்கும் பெண்களை பாருங்கள். அவள் தூரத்தில் இருக்கும் பெண் அவள், பக்கத்தில் இருக்கும் பெண் இவள், தூரத்திலையும் இல்லாம கிட்டக்கவும் இல்லாம நடுவாந்தரமா இருக்கும் பெண் உவள். இவ மட்டும் இல்ல, எவள், அது எந்த பெண்ணா வேணாலும் இருக்கட்டும், எவளாக வேணாலும் இருக்கட்டும், ஆனா அவளையும் பெருமாள் தான் கண்ட்ரோல் பண்ணுவார். அப்போ நாம்னு மத்தியில இருக்கக்கூடிய நாமோ அவன் இவன் உவன்.
அவள் இவள் உவள் எவள், அப்ப எல்லா ஆண்கள் எல்லா பெண்கள் எல்லாரையும் பெருமாள் தான் கண்ட்ரோல் பண்றார். இல்ல உலகத்துல மதிப்புக்குரியவர்கள்னு சிலர் இருக்காங்க. சில பேர் இப்போ சான்றோர்கள், பெரியோர்கள், ஞானிகள். அவர் என்ன சொல்லுவோம்? அவன்னு சொல்ல மாட்டோம், அவர் என்று சொல்லுவோம். இது ஆண்களுக்கு மட்டும் இல்ல, பெண்களுக்கும் உண்டு. பெண்களுக்குமே அவர் என்று சொல்லக்கூடிய வழக்கம் உண்டு. ஏன் இப்பெல்லாம் பள்ளிக்கூடத்திலே என்ன சொல்றாங்க? பெண் ஆசிரியர்னு தான் சொல்ல வேண்டும், நீங்க ஆசிரியைன்னு சொல்லாதீங்க. ஆசிரியர் என்ற அந்த மரியாதை குறிப்பாகிய இர் என்பது பெண்களுக்கும் பயன்படுத்துறோம், அது வழக்கம் இருக்கு. அப்ப ஆனா பெண்ணாங்கிறத விட்டுடுவோம், மதிப்புக்குரியவர்களை சொல்றோம். ஏன் இப்போ ஒரு ராஜா வந்தா ராஜா வந்தாருங்கிறோம், மகாராணி வந்தாலும் மகாராணி பெருந்தகை வந்தார் அப்படிங்கிறோம். அப்போ அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் பெருமாள் கண்ட்ரோல் பண்ணுவாரா? ஏன்னா இது சும்மா அவன் இவன் அவள் இவள் இவாளெல்லாம் கண்ட்ரோல் பண்றார், அவர் இவரை பண்ணுவாரான்னா அதுல என்ன சந்தேகம்? தாம் அவர் இவர் உவர். இந்த இடத்துல தாம் என்பது மரியாதைக்குரியவர்களுக்கான பொது பெயர். இந்த இடத்துல தாம்னா பொது பெயர். தாம் செய்தாருங்கிறோம், அவர் தாம் செய்தார், இவர் தாம் செய்தார், தாமே வந்தார். இந்த இடத்துல தாம் என்பது ஏன்னா நம்மை போன்றவர்னா தாம்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட தாம் மரியாதைக்குரிய எல்லோரும், அதையும் ஸ்பிளிட் பண்ணி சொல்லணும்னா இப்ப நாம் மத்தியில இருக்கோம் இல்லையா, இப்ப நம்ம கிட்ட இருந்து கால்குலேட் பண்ணுவோம். அவர் தூரத்தில் இருக்கக்கூடிய மரியாதைக்குரியவராக இருந்தாலும், இவர் பக்கத்திலேயே இருக்கக்கூடிய மரியாதைக்குரியவராக இருந்தாலும், உவர் தூரத்திலும் இல்லாமல் பக்கத்திலும் இல்லாமல் நடுவாந்தரமாய் இருக்கும் மரியாதைக்குரியவரா இருந்தாலும், அவர் ராஜாவா இருக்கலாம், ரிஷியா இருக்கலாம், ஞானி யோகியா இருக்கலாம், பெரிய பக்திமானா இருக்கலாம், யாரா இருந்தாலும் தாம் அவர் இவர் உவர் அந்த மரியாதைக்குரியோர்களையும், ஏன்னா இந்த இர் என்பது மரியாதைக்கான விகுதி அது, அப்படி இர் போட்டு மரியாதையாக சொல்பவர்கள் இருந்தாலும் அவர்களையும் இயக்குபவன் பகவான் தான். சரிப்பா, அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிடுவார். இந்த உலகத்துல நிறைய இந்த மிருகங்கள் பறவைகள் இதெல்லாம் ஓடின்னு இருக்கே, தூரத்திலையும் பல மிருகம் இருக்கு, பக்கத்துலயும் பல மிருகம் இருக்கு. இந்த மிருகம் எல்லாம் அதெல்லாம் அக்ரிணையில சொல்லுகிறோமே, இவர்கள்லாம் உயர்திணை, ஆண் பெண், மரியாதைக்குரிய ஆணும் பெண்ணும் இவாள்லாம் ஓகே. மிருகத்தெல்லாம் யார் கண்ட்ரோல் பண்றா? பறவைகள், மற்ற மைக்ரோ ஆர்கானிசம், பாக்டீரியா, வைரஸ்ங்கிறோம், இதெல்லாம் யார் இயக்குவான்னா சந்தேகமே வேண்டாம், அது இது உது எது. அப்போ நம்மை சுற்றி உள்ள மற்ற ஜீவராசிகளை எல்லாம் பாருங்கள், அது நாம் சென்டர்ல இருக்கோம், அது தூரத்துல உள்ள ஒரு ஜீவராசியா இருந்தாலும் சரி, இது பக்கத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு உயிரினமாக இருந்தாலும் சரி, உது தூரக்கவும் இல்லாமல் பக்கத்திலும் இல்லாமல் நடுவே இருக்கக்கூடிய ஒரு ஜீவராசியா இருந்தாலும் சரி, எது இல்ல கண்டுபிடிச்ச கண்டுபிடிக்காத எந்த ஒரு ஜீவராசியா இருந்தாலும் சரி. ஏன்னா திடீர் திடீர்னு ஒண்ணு சொல்றா, திடீர்னு கோவிட்டுங்கிறான், அப்புறம் ஓ மைக்ரான்ங்கிறான், அப்புறம் புதுசா ஒண்ணு கண்டுபிடிச்சோங்கிறான், அப்புறம் நிப்பா வைரஸ்ங்கிறான். அதனால ஆழ்வார் பார்த்தார், எது நீ எதுவா வேணாலும் போட்டுக்கோ, அது எந்த உயிரினமா இருந்தாலும் அதையும் கண்ட்ரோல் பண்றவர் பகவான் தான்.
அதுக்கப்புறம் சொன்னார், சரி இப்படி எல்லாம் போட்டு குழப்பிக்க வேண்டாம், மொத்தமா எல்லாமே பெருமாள் கண்ட்ரோல்ங்கிறத சொல்லிடுறேன். ஏன்னா இதுவரை 4 படியா சொன்னார். நாம சென்டர்ல இருக்கோம். நம்மை சுற்றி உள்ள ஆண்களையும் பெருமாள் தான் கண்ட்ரோல் பண்றார், சுற்றி உள்ள பெண்களையும் பெருமாள் தான் கண்ட்ரோல் பண்றார், சுற்றி உரிய மதிப்புக்குரிய உயர்ந்தவர்களையும் பெருமாள் தான் கண்ட்ரோல் பண்றார், சாதாரண அகிரிணை ஜீவராசிகளையும் பெருமாள் தான் கண்ட்ரோல் பண்றார். அப்ப இதை இப்படி வச்சுக்கோ, வீமவைன்னர். வீம்னா வீயும் அழிந்து போகும்னு அர்த்தம். வீமவைனா அழிந்து போகக்கூடிய பொருள்கள்னு என்னென்ன இருக்கோ. ஏன்னா இப்போ வரைக்கும் நாம ஜீவாத்மாக்கள் எல்லாம் சொல்லிட்டு இருந்தோம், அது இது இந்த ஒவ்வொரு உடம்புக்குள்ளேயும் ஒரு ஜீவாத்மா இருக்கு இல்லையா, அதை விட்டுடுங்க. அழியக்கூடிய உலகியல் பொருள்கள்லாம் சுத்தி இருக்கே, அந்த பொருளை மட்டும் யார் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கா? அப்போ வீமவைனா அழியக்கூடிய பொருள்கள், உங்க லேப்டாப், கேமரா, இதுக்கு மொபைல் போன், இது எல்லாத்துக்கும் ஒரு வாழ்வுங்கிறது கொஞ்ச நாள் தானே, அதுக்கப்புறம் போயிடும். அந்த வீமவை அதையும் பெருமாள் தான் கண்ட்ரோல் பண்றார். இங்க ஈடு வியாக்கியானத்துல நம்பிள்ளை தெரிவிக்கிறார், வீமவை அழியக்கூடிய பொருள்ங்கிறது இங்க அழியக்கூடிய பொருளை மட்டும் குறிக்கவில்லை, அழியக்கூடிய பொருளையும் கண்ட்ரோல் பண்றாருன்னா உள்ளிருக்கும் அழியாத ஜீவாத்மாக்களையும் அவர் தான் சேர்த்து கண்ட்ரோல் பண்றாருன்னு புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஏற்கனவே நாம என்ன பண்ணிட்டோம், இந்த நாம் அவன் இவன் ஊவன் எல்லாம் அவர் கண்ட்ரோல்னு சொல்லிட்டோம். அப்ப அழியக்கூடிய பொருள் என்பது ஒரு ஆகு பெயர் உபலட்சணம், அது போல் அழியாத பொருள்களையும் பெருமாள் கண்ட்ரோல் பண்றாருன்னு நாம புரிஞ்சுக்கணும். அதனால வீமவை அழியக்கூடிய பொருள்களும் அவர் கட்டுப்பாட்டுல இருக்கு. அதுக்கப்புறம் இவை ஊவை அவை, நம்ம வீட்டுல நிறைய பொருள்கள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் யார் இயக்குறாங்கன்னா இவை நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பலவின்பால் பொருள்களாக இவை என்று பல இருந்தாலும், அவை தூரத்தில் உள்ள பொருள்களாக இருந்தாலும், உவை தூரத்திலும் இல்லாமல் பக்கத்திலும் இல்லாமல் இடைப்பட்ட அளவில் இருக்கக்கூடிய பொருள்களாக இருந்தாலும், அப்ப வீமவை அழியக்கூடிய பொருள்களும் சரி, இவை உவை அவை அருகில் உள்ள பொருள்கள், தூரத்தில் உள்ள பொருள்கள், ரெண்டுக்கு நடுவுல உவைன்னு உள்ள பொருள்கள், இவற்றையும் சரி. இது மட்டும் இல்ல, நலம் தீங்கு அவை. நலம்னா உலகத்தில் உள்ள நல்ல விஷயங்கள், தீங்கு அவைனா உலகத்தில் உள்ள தீய விஷயங்கள், எல்லாத்தையும் ஒரு கட்டுப்பாட்டுல வச்சு பகவான் பேலன்ஸ் பண்றான். உடனே நம்ம ஸ்டாண்டர்டா அப்புறம் ஏன் தீமையும் பெருமாள் கண்ட்ரோல் பண்றாருன்னா எல்லாத்தையும் எப்படி கண்ட்ரோல் பண்ணணுமோ அப்படி பண்ணுவாருங்கிற அளவுல புரிஞ்சுட்டு அந்த டவுட்டை தூக்கி வெளில போட்டுருவோம். அதனால நலம் நல்ல விஷயமும் அவர் கண்ட்ரோல்ல தான் இருக்கு, தீங்கு தீய விஷயமும் அவர் கண்ட்ரோல்ல இருக்கு. அதனாலதான் தீமை ஓங்கினால் அதை வந்து அழித்து விடுவார். அதனால நல்லது கெட்டது எல்லாவற்றையுமே அவர் தான் இயக்குகிறார். இவை மட்டும் இல்ல, ஆமவை ஆயவை. நமக்கு புரியறாப்புல ஒரு ரெண்டே வார்த்தையில முடிச்சுட்டார் நம்மாழ்வார். இதுவரை எல்லாம் சொன்னார் இல்லையா, இது எல்லாமே ஆமவை ஆயவைங்கிற அந்த ரெண்டு வார்த்தைக்குள்ள அடக்கம். ஆமவைனா ஆகுமவை, அதாவது எதிர்காலத்திலே வரப்போகிறவைன்னு அர்த்தம், ஃபியூச்சர்னு அர்த்தம்.
ஆயவைனா ஆகிய அவை, ஏற்கனவே முடிந்து போன கடந்த கால விஷயங்கள்னு அர்த்தம். அப்போ ஆமவைனா ஃபியூச்சர்ல வரப்போறது, ஆயவைனா ஏற்கனவே ஆகியது, பாஸ்ட், பழைய காலத்தில் இருந்து இருக்கக்கூடியது. அப்ப நடுவுல உள்ள பிரசன்ட் நிகழ்காலமும் யார் கண்ட்ரோல்? பெருமாள் கண்ட்ரோல் தான். அப்ப ஆமவைங்கிற எதிர்கால பொருள்கள், ஆயவைங்கிற கடந்த கால பொருள்கள், ஆய் நின்றனா இப்படியெல்லாம் ஆகி நின்ற உலகியல் பொருள் இருக்கே, நாமுன்னு மத்தியில நாம நின்று இருக்கோம்னா அவன் ஒருத்தன் தூரத்துல இருக்கான், இவன் ஒருத்தன் பக்கத்துல இருக்கான், ஊவன்னு ஒருத்தன் ரெண்டுக்கும் நடுவுல இருக்கான். அவள்னு ஒருத்தி தூரத்தில் இருக்கிறாள், இவள்னு ஒருத்தி பக்கத்தில் இருக்கிறாள், ஊவள்னு ஒருத்தி நடுவுல இருக்கா, எவள்னு ஒருத்தி எங்க இருக்கான்னே தெரியல. அப்புறம் தாம் என்று பெரியோர்களை சொல்லக்கூடிய தன்மை பொது பெயர். அந்த தாம் அவர் இவர் உவர், தூரத்துல ஒரு பெரியவர், பக்கத்துல ஒரு பெரியவர், நடுவாந்தரமா ஒரு பெரியவர். அது இது உது எது. ஜீவராசிகளை பார்த்தா தூரத்தில் உள்ள ஒரு ஜீவராசி, பக்கத்துல ஒரு ஜீவராசி, நடுவாந்தரமா ஒரு ஜீவராசி, என்னன்னே தெரியாத பல ஜீவராசி. இவை மட்டுமா? அழியக்கூடிய பொருள்கள், அழிவில்லாத பொருள்கள் வீமவை. அப்புறம் இவை உவை அவை, இவை பக்கத்துல உள்ள பொருள்கள், உவை நடுவாந்தரமா உள்ள பொருள்கள், அவை எங்கேயோ தூரத்தில் உள்ள பொருள்கள். நலம் தீங்கு அவை, நல்ல பொருள்கள் தீய பொருள்கள், அதையும் உலகத்துல பாக்குறோம். அப்புறம் ஆமவை ஆயவை, இது எல்லாத்தையும் கிளாசிஃபை பண்ணணும்னா ஆமவை எதிர்காலத்தில் வர உள்ள பொருள்கள், ஆயவை கடந்த காலத்தில் இருந்த பொருள்கள். அப்படின்னா நிகழ்காலமும் அடுத்து. அப்போ ஆய் நின்ற இத்தனையாகவும் ஆகி நின்ற பொருள்கள் இருக்கே, எல்லாம் எப்படின்னா அவரே, எல்லாமே பெருமாள் தான். அவரே எல்லாமே பெருமாள் தான். இது புரியலையே எப்பா அர்த்தம் சொல்லும் போது எல்லாம் அவர் கட்டுப்பாட்டில்னு சொன்ன, எல்லாம் அவரேன்னு சொல்கிறாயே, இதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னா சிம்பிள் உதாரணம். ஒரு ஆபீஸ்க்கு போனோம், சார் இந்த ஆபீஸ்ல ஒரு காரியம் ஆகணும்னோம். அவர் ஒரு மேஜையை காமிச்சார். அங்க ஒரு மேனேஜர் உட்காந்துருக்கார் பாருங்க, அவர் தான் சார் இந்த ஆபீஸ், அந்த மேனேஜரை போய் பாருங்கன்னார். அவர் தான் ஆபீஸ்னா ஆபீஸ்ல உள்ள எல்லாரும் அவரே தானா? இல்ல வேற ஆள்களே வேற பணியாளர்களே ஆபீஸ்ல கிடையாதா? ஆபீஸே அவர் தானா? என்ன அர்த்தம்னா அவர் வேறுதான், கீழே வேலை பார்க்கிறவாள்லாம் வேறுதான். ஆனா அவர் தான் ஆபீஸ்னா என்ன அர்த்தம்னா அவர் என்ன சொல்றாரோ அதுபடிதான் பாக்கி எல்லோரும் நடப்பார்கள். அதனால அவர் தான் ஆபீஸ். அது போல பெருமாள் எப்படின்னா அவர் தான் the great managing director. அவரே, அவர் தான் எல்லாம்னா அவர் என்ன சொல்றாரோ, அவர் எப்படி இயக்குகிறாரோ அப்படித்தான் எல்லோரும் இயங்க முடியும். அந்த அளவுக்கு எல்லா சொத்துகளையும் தன் கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கிறான் பகவான். அதனால எல்லா பொருளும், அது ஆணா இருக்கலாம், பெண்ணா இருக்கலாம், மதிப்புக்குரியவரா இருக்கலாம், அல்லது ஒரு அகிரிணை பொருளா இருக்கலாம், அல்லது வேறு ஜீவராசிகளாக இருக்கலாம், அழியக்கூடிய அழியாத பொருளாக இருக்கலாம், அல்லது கடந்த காலம் எதிர்காலத்தில் உள்ள பொருள்களாக இருக்கலாம், நல்லது கெட்டதா இருக்கலாம், அத்தனையும் அவரே. அவர் என்ன சொல்றாரோ அதுபடிதான் நடக்கும். அதனால எல்லா பொருளையுமே தன் கட்டுப்பாட்டில் தான் அவர் வைத்துக் கொண்டிருக்கிறார். அதனால பகவான் ரொம்ப பெரியவர்னு காட்டுவதுதான் நாலாவது பாசுரம். நாம் அவன் இவன் உவன் அவள் இவள் உவள் எவள், தாம் அவர் இவர் உவர் அது இது உது எது, வீமவை இவை உவை அவை நலம் தீங்கு அவை, ஆமவை ஆயவை ஆய் நின்ற அவரே. இதற்கு அப்படியே சம்ஸ்கிருத வடிவம் அடியனுடைய ஆச்சாரியனின் பிராச்சாரியன் மகாவித்வான் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளியது. யோ பூத்வாஸ்தி வயம் சுதூர நிலையஹ தூரஸ்திதோ மத்தியகஹ தூரஸ்தாத்க கதாந்தரஸ்திதயுதா பிரஷ்டவ்ய கோட்டிஸ்திதாஹ பூஜ்யத்வோபஹிதாஸ்த ஈத்ருஷ குணா சித்வஸ்து என்னஸ்வராஹ தே தே தத்குண துர்குணௌ சஹி கதம் பாவ்யம் பவச்ச ஸ்திதஹ. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: we, that man, this man, middle man, that woman, this woman, middle woman, whichever woman, they, that, this middle respected persons, that, this middle or whatever creature, destructible or indestructible objects, these, those are middle groups of objects, good and bad things, past and future things, all are controlled by him. அப்ப எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறார், அதனால பெரியவர். அடுத்த பாசுரத்தில் காண்போம். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
நாமவனிவனுவன் அவளிவளுவளெவள் தாமவரிவருவரதுவிதுவுதுவெது. நாமவனிவனுவன் அவளிவளுவளெவள் தாமவரிவருவரதுவிதுவுதுவெது. வீமவையுவை அவை நலம் தேகவையாமவையாயவையாய் நின்ற அவரே. வீமவை இவையுவை அவை நலம் தேகவையாமவையாயவையாய் நின்ற அவரே. ஆமவையாயவையாய் நின்ற அவரே.